வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலந்தது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு விசாரணை எந்த லட்சணத்துல போச்சு, அங்கே எப்படி விசாரிக்கப்பட்டது, எவ்வளோ காலங்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த வேடிக்கையான ரொம்ப கேவலமான விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நேற்றுக்கு முந்தின நாள் திருச்சியில காந்தி மார்க்கெட் இருக்கு. அந்த மார்க்கெட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐயாயிரம் லிட்டர் த தண்ணி தொட்டி அங்கே இருக்க மக்கள் குடிக்கிறதுக்கான, எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் குடிக்கிறதுக்கு அந்த தொட்டியில மலத்தை கலந்துருக்கான். நோட் பண்ணுங்க. இப்போ குடிக்கிற தொட்டியில மலத்தை கலக்கிற இந்த ஒரு அநாகரிகமான ஒரு கலாச்சாரத்தை கையில் எடுத்துக்கிறாங்க ஆதிக்க சாதியை சேர்ந்த சாதி வெறியர்கள். அரசு இதுக்கு என்ன பண்ணும்? அரசு இதுக்கு என்ன வகையான நடவடிக்கை எடுக்க போகுது? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம பேசலாம். எந்த தைரியத்துல வேங்கையில் எடுத்துங்க, வேங்கை வளர்த்த கலந்தா அது அது இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, ஆனா சமூக வலைதளங்கள் மூலமாக வந்து பரவிடுச்சு. எந்த தைரியத்துல திருச்சி காந்தி மார்க்கெட் பக்கத்துல இருக்கக்கூடிய தண்ணி தொட்டியில மலத்தை கலந்தாங்க? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்க சொல்லுங்க, நீங்க கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க. என்ன தைரியம் இருக்கும்? என்ன என்ன காரணம் இவ்வளவு தைரியமா? வேங்கை வயல்ன்றது கிராமம், அது ரொம்ப ஒரு காட்டு பகுதியா இருக்கு. ஆனா அது ரொம்ப ஆள் நடமாட்டம் உள்ள பகுதி, இது நகர பகுதி. அங்க இதை கலக்கிறான்னா என்ன தைரியம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாடு காவல்துறை கொடுத்த தைரியம்தான். இதை நீங்க மறுக்க முடியாது. ஏன்னா உடனே DMK குற்றச்சாட்டுறானா அல்லது DMK கவர்மெண்ட் குற்றச்சாட்டுறானா அப்படின்னா, ஆமாம், DMK கவர்மெண்ட்டும் அரசாங்கமும் அதிகாரிகளும் ஆட்சியாளர்கள் எல்லாருமே இதுக்கு காரணம். அவங்களோட மெத்தன போக்கால தான் இது இந்த மாதிரி நடக்குது. வேங்கை வயல், திருச்சி காந்தி மார்க்கெட், நாளைக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சி காஞ்சிபுரம், அப்படி அப்படியே கடலூர் வரைக்கும், அந்த பக்கம் ஊட்டி கொடைக்கானல் வரைக்கும், இப்படி எல்லாம் தொடர்ச்சியாக எளிய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் அவங்க குடிக்கக்கூடிய தண்ணி தொட்டியில மலத்தை கலக்கக்கூடிய கொடுமை தொடர்ச்சியா நடக்கும். ஏன் நடக்கும்? வேங்கை வயல்ல உரிய வகையில நடவடிக்கை எடுத்திருந்தா, பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைச்சிருந்தா, பாதிப்பை ஏற்படுத்தவனுக்கு தண்டனை கிடைச்சிருந்தா, கைது செய்யப்பட்டிருந்தா, பத்து பைசா திருடனா அஞ்சு பைசா திருடனுக்கெல்லாம் மாவு கட்டு, தண்ணி தொட்டில மலத்தை கலவனங்கெல்லாம் மூடி மறைப்பு. எப்படி இருக்கு? அந்த தைரியத்தினாலதான் இந்த மாதிரி செய்யறாங்க. இப்போ வேங்கை வயல் ஒரு ஒரு மொத சம்பவம் அப்படிங்கிற ஒரு பூதாகரம் ஆனதுனால எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு, போராட்டமெல்லாம் பண்ணாங்க. இது இரண்டாவதுங்கிறதுனால பெருசா கண்டுக்க மாட்டாங்க. இப்போ அனிதாவோட மரணம் அப்படிங்கிறது, நீட்டுனால வந்த மரணம் அப்படிங்கிறது, செங்கோடியோட மரணம் அப்படிங்கிறது, முத்துக்குமாரோட மரணம் அப்படிங்கிறது, ஒவ்வொரு போராட்ட காலங்களையும் முத முத மரணம் முத மரணம் அப்படி இப்படின்னு வரும்பொழுது அது பூதாகரமா வெடிப்பாங்க. அதுக்கப்புறம் அதே காரணத்துக்காக இன்னொரு உயிர் போச்சுன்னா அந்த பத்தி எந்த கவலையும் நம்ம படமாட்டோம். இது ஒரு பொது புத்தி, ஒரு கேவலமான புத்தி இது. அரசு இது வேடிக்கை போக்குது பாருங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க, நடவடிக்கை எடுப்போம், நாங்க கூடி சீக்கிரம் கை கண்டுபிடிச்சிருவோம். அது எப்படிப்பா எப்படி கண்டுபிடிப்பீங்க? வேங்கை வயல்ல நடக்குது, அதுல பாதிக்கப்பட்ட மூணு பசங்களே கொண்டு போய் அது காவலராக பணி செய்யக்கூடிய ஒரு பையன், அரசு பணிக்காக முயற்சி செய்யக்கூடிய ஒரு பையன், மூணு இளைஞர்களை கொண்டு போய் போட்டு நீ ஊத்துக்க, உனக்கு காசு தரேன், அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்ல வேண்டியது. அந்த அம்மாவும் அந்த மகனும் பேசின உரையாடலை திருடி, சார் அப்படியே அந்த உரையாடல் எடுத்தீங்களே, அது எப்படி லீக் ஆகும்? எப்படி லீக் ஆகும்? ஒரு அரசு சம்பந்தமாக இன்னைக்கு ஒரு விசாரணை நடத்துறீங்க, விசாரணை அடிப்படையில் ஒரு சாட்சியம் கிடைக்குது. அப்ப அந்த அம்மாவும் அந்த பையனும் பேசுனது உண்மை அப்படின்னா அது சரியான முறையில பாதுகாத்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு உண்மையாவே அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தான் இந்த குற்றத்தை செஞ்சிருப்பான்னா அது நீதிமன்றத்துல அணுகி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது நியாயமா இருக்கும். அதுதானே காவல்துறையோட கடமையும் கூட. எப்படி இந்த ஆடியோ வெளியே வருது? ரொம்ப சென்சிட்டிவான மேட்ருங்க, ரொம்ப ரொம்ப கவனமா கையாளக்கூடிய மேட்ரு. சிபிசிஐடி கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன தகவல்களும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அம்மாவும் மகனும் பேசிக்கிட்டாங்களா அது பொது வெளியில வேண்டியது. அது கொஞ்சோண்டு மட்டும் கொஞ்சோண்டு அந்த பிட்டை மட்டும் தூக்கி போடுறாங்க. ஆமா அப்பா ஒத்துக்காத, அடிச்சாலும் ஒத்துக்காதன்னு. இப்போ மக்கள்கிட்ட என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, பாடுறா இவனே மலத்தால போட்டு இவனே பழிய போடுறான் அப்படின்னு இந்த சமூக வலைதளங்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. கேடுகட்டுத்தனமான விஷயமா இல்லையே. அப்ப திமுக அமைச்சர்களாம் லைனா வந்தாங்க, திமுக ஆட்சியாளர்களாம் வந்தாங்க. ஒரு கிழட்டு போய இவன் உசோட இருக்கிறது வேஸ்ட். ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான், அது உண்மை இருக்கோ இல்லையோ, இன்னும் நீதிமன்ற தீர்ப்பே வரல. தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தன் என்னன்றான், இது வந்து அற ஒரு தொழில்நுட்ப ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டது, அதனால நடாங்க பெரியார் போட்டா வச்சிருக்கான் ஒரு கிழவன்றானேன்னு பார்த்தா ஆமா கி வீரமணி தான். அந்த கிறுக்கு போய எதுக்குமே இல்லைங்க. பெரியாரை பத்தி இவ்வளோ கேவலப்படுத்துறாங்க. சீமான் போற இடத்துல எல்லாம் பெரியாரை பத்தி ரொம்ப அசிங்கப்படுத்துறான். அதை பத்தி எந்த கவலையும் இல்லாத வீரமணி இந்த வேங்கை சம்பவத்தை மட்டும் முந்திக்கிட்டு வந்து இதான் திராவிட கழகம் ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று குரல் கொடுக்க ஒரு லட்சம் இல்லை, காரி துப்ப மாட்டான். உங்களை தற்குறிகளால தான் இந்த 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 கிழவனுக்கு கெட்ட பேர். எல்லாம் லைன்ல வந்தாங்க. அப்போ வேற வேற இடத்துல இருக்கக்கூடிய சாதி வீரர்கள் என்ன பண்ணுவான், ஓ அப்போ குடிக்கிற தொட்டில மலத்தை கலந்தா அப்போ அதை குடிக்கிறவன் மேலேயே பழி தூக்கி போட முடியும். கேட்டா நம்ம நம்மளை எதனா விசாரிக்க வந்தாங்கன்னா எங்க பக்கம் ஒரு ஐயாயிரம் ஓட்டு இருக்கு, எங்க சாதியில ஒரு அமைப்பு இருக்கு, அது ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கு, எங்களுக்கு ஒரு சாதி கட்சி இருக்கு, நாங்க இந்த எம்எல்ஏக்கு சொந்தக்காரன் அந்த எம்எல்ஏக்கு சொந்தக்காரன், இவ்வளவு ஓட்டு தேரும், ஏதாவது எங்களை கைது பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் ஓட்டு போட மாட்டோம், பாத்துக்க, நானும் திமுக தான் நானும் அதிமுக தான் பாத்துக்க அப்படி இப்படின்னு ஆ ஊன்னு மீசை முறுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவனை கண்டுக்காம விட்டுறது.
அந்த பாதிக்கப்பட்ட பசங்களையே கைது பண்ணக்கூடிய ம துணிவு, அதுவும் வற்புறுத்தி உனக்கு லட்சக்கணக்கில் காசு தரேன், உனக்கு அது பண்ணித்தரேன், இது பண்ணித்தரேன், அந்த பசங்களே சொல்றாங்க. ஏன்னா இப்ப இப்படிதான் வற்புறுத்தினாங்க, பணம் தரேன்றாங்க. சரி, அவன் குற்றம் செஞ்சிருக்கிறான்னா அவனுக்கு எதுக்கு காவல்துறை பணம் தரணும்? அவனை தூக்கி உள்ள போட வேண்டியதானே? பொறுப்பு இருக்குல்ல, நிரூபணம் இருக்குல்ல, டிஎன் டெஸ்ட்லாம் பண்ணீங்கல்ல, அங்க தொண்ணி தண்ணி தொட்டில தண்ணி பூரா வடிச்சிட்டான், தண்ணி தொட்டி வடிச்சிட்டான். ஆனா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துன்னு வராங்களாம் சாம்பிள் பாக்குறதுக்கு. அது யாருக்கிட்ட வந்து சுதாகரன் தம்பி, அந்த தம்பியோட எடுத்துன்னு வராங்க. இப்ப அதுல யாரோட டிஎன் இருக்கும்? நம்பர் மாதிரி இருக்கா? அப்ப இதெல்லாம் பாக்குறானுங்க. ஓ, இப்படி ஒரு வழி இருக்கா? இப்ப இப்ப நேரடியாக அடிச்சா வழக்காகுது, ஏதாவது போன்ல திட்டினா அது ஒரு வழக்காகுது. ஓ, நம்மளோட சாதி வெறி தீர்க்கிறதுக்கு ஒரு வக்கிரமா ஒரு அவங்கள இதை விட அசிங்கப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு கையில் எடுக்கணும்னா குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறது. அப் அப்ப என்ன பண்றாங்கன்னா, அப்ப திருச்சி காந்தி மார்க்கெட்ல இருக்கிறவன் எந்த தைரியம் உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்போ ஒடுக்கப்பட்ட எளிய பாமர மக்களுக்கு ஒரு ஆபத்துன்னா இந்த அரசாங்கம் கண்டுக்காது, கை கழுவி விட்டுரும் அப்படிங்கிற ஆணவ போக்கால தான் இந்த திருச்சி காந்தி மார்க்கெட் பக்கத்துல நடந்த இந்த குடிக்கிற தண்ணியில மலம் கலந்த மேட்ரு. இப்போ இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது சாதியானமோ, இது ஆணாதிக்கம், இது சாதி வெறி, ஆஹ் சனாதனம் அப்படி இப்படி நிறைய இதுக்கு பேர் வச்சாலும் கூட இது கிட்டத்தட்ட ஒரு அரசியலுக்காக இப்படி ஒரு நிகழ்வுகள், இப்படி ஒரு காய் நகர்த்தப்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் நம்மளுக்கு எழுது. ஏன்னா ஒரு குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கணும்னா மனநோயாளி கூட அப்படி பண்ண மாட்டான். ஒரு மனநோயாளி கூட அது அந்த காரியத்தை பண்ண மாட்டான். அதை விட குரூர சிந்தனை உள்ளவனாதான் அல்லது அப்படி ஒரு மனப்போக்கில் இருப்பனாதான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். அந்த மனப்போக்குல சாதி வெறியர்கள் வருவாங்களான்னா கொஞ்சம் ரேர் தான், கொஞ்சம் கம்மி தான். ஒரு காலத்துல இருந்திருக்கலாம், அது நடந்திருக்கு, நிறைய விஷயம் பார்த்துருக்கோம், வாயில மலத்தை தெளிச்சதை பார்த்துருக்கோம், சிறுநீர் போனதெல்லாம் பார்த்துருக்கோம், வன்மையாக கணிச்சிருக்கோம், மிகப்பெரிய விஷயங்களை நம்ம செஞ்சு நம்மளும் களத்துல இறங்கியிருக்கோம். ஆனா இப்போ நடக்கிற சம்பவங்களை எதை அடிப்படை நம்ம பார்க்கணும்னா, இதுல ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கோ அல்லது அரசியல் க ஆளுமைகள் உள்ள ஏதாவது கையாள் பண்றாங்களோ அப்படிங்கிற ஐயமும் நமக்கு எழுது. ஏன்னா வேங்கை வயல்ல நடக்கிற மாதிரி திரும்ப ஒரு அந்த விஷயம் முடியறதுக்குள்ள ஒண்ணு வருது அப்படின்னா, அப்போ அங்க கொடுக்குற அழுத்தம் இங்க ஒண்ணு வருதோ, எது எப்படியோ பாதிக்கப்படுறது எளிய மக்கள் தான். பாதிக்கப்படுறது கேள்வி கேட்க ஆள் இல்லாத, என்ன கடன் கொடுக்க ஆள் இல்லாத, படிச்சியா சாப்பிட்டியா தூங்குனியா, உன் உடல் நலன் எப்படி இருக்கு, உன் உரிமைகள் எப்படி இருக்கு, உன்னோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்க ஆள் இல்லாத அனாதைகளாக விடப்பட்ட என்ன சாதியிலும் சரி, வருமானத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, கல்வியிலும் சரி, இன்னமும் கூட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் மீது இன்னமும் இப்படியான வன்மத்தை தூவக்கூடிய இந்த செயலை நம்ம வன்மையாக கண்டிச்சு அப்படியே விலகி போறதுக்கு பதிலாக இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கறத சிந்திக்கிறதா இனிமே நம்ம செய்யக்கூடிய ஒரு பணியாக இருக்குமோ ஒழிய, இது கடந்து போறது அப்படிங்கிறது மனித பண்புக்கே எதிரானது.